நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 9/10/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:02. திதி இன்று காலை 8:20 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் அதிகாலை 1:35 வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். நாமயோகம் அதிகாலை 4:34 வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இரவு 8:13 வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் காலை 6:01 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் பகல் 11:30 12 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை, காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் குளிகை பகல் 10:30 12 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 2:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:35 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண் திறந்திருக்கும், ஜீவன் அரை ஜீவன் இருக்கும். இன்றைய தினம் ஒரு பதிவை சொல்ல போறேன். எல்லாரும் அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நாளில் அதை செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் அடைவதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் 2 முகூர்த்தம் அது வரும். இருந்தாலும் மைத்ரே முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது எப்படி எதற்கு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்து விடலாம். லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் கேது பகவானும், துலாத்தில் சுக்கிர பகவான், தனுசில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்க, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். இன்று குரு வக்ர ஆரம்பம். வக்ர ஆரம்பம் யார் யாருக்கெல்லாம் நன்மை தெரியுங்களா? குரு யாருக்கெல்லாம் பாதகாதிபதியாக இருக்கிறதோ அதே போல யாருக்கெல்லாம் குரு மறைந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் குரு வக்ரமானால் நன்மையை தான் செய்யும், கெடுதல் செய்யாது, கவலைப்பட வேண்டாம். இன்று குரு பகவான் 12:34 வக்ர ஆரம்பம் ஆகிறது. அதற்கு முன்பு இன்றைக்கு யாரை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நவராத்திரி தினம் அப்படின்றதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, சப்தமி சரஸ்வதி அப்படின்னு ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்வாங்க. அதை நம்ம வணங்கலாம். அதே போல் புதன்கிழமை அப்படின்னு சொல்றதுனால சஷ்டி விரதமும் இருக்கு, சப்தமியும் இன்னைக்கு பிறக்குது. அதனால சரஸ்வதி சப்தமி, சரஸ்வதி ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னாலே கல்விக்கு உரிய ஒரு நாள் தானே இது. புதன்கிழமை கல்விக்கு சிறந்த ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடும் சரஸ்வதி வழிபாடும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வெறும் அருகம்பில்லு மட்டும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க. போற காரியம் நன்றாக இருக்கும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அதே போல நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம், திரும்ப திரும்ப சொன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால எல்லாருக்கும் தெரியும் இந்த எந்திர விஷயம். அதே மாதிரி கண் திருஷ்டி பொடியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சுத்தி போட்டோம் நல்லா இருக்குன்னு. அதே போல் ஐஸ்வர்ய பொடி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லும்போது நிறைய குடும்பத்துல அது பெரிய பிரச்சனையாவே இருக்கு. என்னதான் மனைவி அன்பா இருந்தாலும் கணவன் அன்பா இருக்கிறதில்ல. ஒரு சில வீட்டுல கணவன் அன்பா இருந்தால் மனைவி அன்பா இருக்கிறதில்ல. அந்த கான்ட்ரவர்சிய மனசுக்குள்ள தோணுது அப்படின்றத நீங்க முதல்ல யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் குடும்பத்தில் சந்தோஷம் என்றென்றும் நிலவும். ஏன்னா இரண்டு பேரும் தான் அந்த குடும்பத்துக்கு தூண், இரண்டு தூண் மாதிரி. அந்த தூணே ஆட்டங்கண்டால் குடும்பம் சந்தோஷமாக இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு நம்ம தாய்த்து இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். வேணுன்றவங்க அணுகலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்களேன், ஆஃபீஸில் இருப்பாங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி இந்த விற்காத இடத்துக்கு எந்திரங்கள் செய்து கொடுக்கப்படும். இருந்தாலும் அந்த இடத்துல முதல்ல என்ன எப்படின்றத பார்க்கணும். இப்போ பூர்வீகமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு 60 வருஷம் 100 வருஷம் 30 வருஷம் இருக்குன்னா அந்த இடத்துல சல்லிய தோஷம்னு ஒன்று இருக்கும். அந்த தோஷத்துக்கு பரிகாரம் உண்டு, கவலைப்படாதீங்க. ஏற்கனவே நான் இதுக்கு பரிகாரம்லாம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதையும் மீறி அந்த இடம் விற்கலை, அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா எந்திரம் கொடுத்து அந்த இடத்துல புதைச்சிருங்க. நிச்சயமா அது விற்று உங்களுடைய பிரச்சனை தீரும். சரி, இப்போ நம்ம வாங்கிய கடனை இதுக்கு தான் முதல்ல சொல்ல போறேன். இது எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறிய கடனா இருந்தாலும் பெரிய கடனா இருந்தாலும் இந்த நேரத்துல வாங்கிய கடன்ல சிறிய தொகையை நீங்க செலுத்தினால் கூட அந்த கடன் முழுமையாக அடைந்துவிடும். மேலும் கடன் வாங்காத சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 முகூர்த்தங்கள் வரும்.
அந்த முகூர்த்தங்களை பார்த்து அதற்குரிய செயல்களில் நாம் ஈடுபட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு நான் சொல்லலை, அந்த காலத்துல இருந்தே சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லுகிறது, பஞ்சாங்கம் சொல்லுகிறது, சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முகூர்த்தங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் மைத்ரே முகூர்த்தம். ஏற்கனவே இந்த மைத்ரே முகூர்த்தத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்க. இந்த அக்டோபர் மாதத்துல மைத்ரே முகூர்த்தம் என்றைக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி அந்த நேரத்துல நாம் கடன் அடைத்தோம் என்றால் கடன் ரொம்ப சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும், மீண்டும் வாங்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வராது. அப்போ இந்த அக்டோபர் மாதத்துல எந்த நாட்கள்ல வருது அப்படின்னு நம்ம இந்த ஆன்மீக தகவல் சொல்கிறது என்று பார்த்தால், அக்டோபர் மாதம் மைத்ரே முகூர்த்தம் 2 நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் இந்த மைத்ரே முகூர்த்தத்தை நம்ம கணிக்கிறோம். அது என்ன அப்படின்னா அஸ்வினி அனுஷம். அஸ்வினி என்பது கேது, அனுஷம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய ஒரு நாள்ல இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதத்துல இந்த அசுனி அனுஷம் வரக்கூடிய அந்த தருணத்துல நீங்க இந்த கடனை அடைங்க, நிச்சயமா உங்க கடன் தீந்துரும். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வரக்கூடிய இந்த மைத்ரே முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துல, மேஷ லக்னம் விருச்சிக லக்னம், இது 2 தான் மைத்ரே முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம். இந்த நேரத்துல நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வாங்கிய கடன்ல இருந்து ஒரு சின்ன தொகை, ரொம்பலாம் வேண்டாம், இப்போ லட்ச ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கா, 1000 ரூபாய் இருந்தா கூட போதும், அதை எடுத்துன்னு போய் கொடுங்க. அந்த நேரத்துல அந்த கடன் உங்களுக்கு வெகு விரைவில் அடைவதற்குரிய வழியை முருகப்பெருமான் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார். மேலும் கடன் வாங்காத அளவிற்கு நல்ல முறையில் நம்முடைய வாழ்க்கையை சூழலையை மாற்றி தருவார். அதுதான் உண்மை, சரிங்களா? சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மைத்ரே முகூர்த்தம் அக்டோபர் மாதத்துல 7ஆம் தேதி. அதே மாதிரி 17ஆம் தேதி, அதுக்கு அடுத்தது வரக்கூடியது பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி. 7ஆம் தேதி வரக்கூடிய விருச்சிக லக்னம் அது முடிஞ்சிருச்சு, அதை விட்டுடுங்க. அந்த 17ஆம் தேதி வரக்கூடியதை இப்பவே சொல்லிடுறேன், எழுதி வச்சுக்கோங்க. அது நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 8:48 முதல் 10:55 வரை இந்த மைத்ரே முகூர்த்தம் அது வரைக்கும் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி மேஷ லக்னம் வரக்கூடிய நேரம். இன்னொன்று, இது பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துல வரக்கூடியது. இந்த 8:48 முதல் 10:55 வரை. அது விருச்சிக லக்னம் முடிஞ்சிருச்சு. அதனால இந்த 17ஆம் தேதி வரக்கூடிய மேஷ லக்னத்தை குறிச்சு வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 17ஆம் தேதி மேஷ லக்னத்தில் வரக்கூடிய நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி முதல் 9 நிமிடத்திலிருந்து 7 மணி 52 நிமிடம் வரை மைத்ரே முகூர்த்தம் வரும். இந்த நேரத்துல உங்களுடைய முருகப்பெருமானை நல்லா வணங்கிட்டு அந்த கடனை நீங்க கொடுத்தால் உங்களுடைய கடன் விரைவில் உங்களுக்கு அந்த கடனை அடைஞ்சிரும். வழிபாட்டை செஞ்சுட்டு பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய கோயிலுக்கு போக முடியலன்னா உங்க வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டை செய்ய வேண்டும். அதே மாதிரி அடுத்த கோவில்ல செய்யக்கூடாது. அடுத்த கோவில்னா முருகர் சில இடத்துலலாம் தனிப்பட்ட ஒரு வெளியில வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முருகப்பெருமான் மூலஸ்தானமா இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி. அதே மாதிரி கடன் அடைஞ்சிருச்சுன்னா செம்பாலான ஒரு சின்ன வேலு வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி செவ்வரளி பூ, குங்குமம் இது வாங்கி தர எனக்கு நீங்க இந்த கடனை அடைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு பணத்தை கொடுங்க, வேண்டிக்கோங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை வேண்டிக்கோங்க. நான் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அப்படி உங்களுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்கணும்னு நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா முன்னாடியே கூட வாங்கி கொடுங்க. இல்லை உண்டியல்ல கூட போட்டுடுங்க. அதே மாதிரி முருகனுக்கு சிவப்பு திரி போட்டு 6 நெய் தீபம் ஏத்துங்க, செவ்வரளி வச்சு ஏத்துங்க. அதே மாதிரி முருகா என்னுடைய கடனெல்லாம் தீர்த்து வை அப்படின்னு சொல்லி வேண்டி இந்த நீங்க எந்த கோவிலுக்கு போறீங்களோ அந்த கோவில்ல உட்கார்ந்து அமர்ந்து இந்த வாங்கிய கடனை சின்ன தொகையாவது அவங்களுக்கு கொடுத்துருங்க. யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. உங்களுடைய கடன் அந்த மாதத்துக்குள்ளவே உங்களுக்கு கடன் அடையக்கூடிய வாய்ப்பை முருகப்பெருமான் அமைச்சு கொடுப்பாரு. அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய 17ஆம் தேதி மேஷ லக்னத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரே முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்ற, அக்டோபர் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி மேஷ லக்னத்தில் வரக்கூடிய நேரம் மாலை 6 மணியிலிருந்து 9 நிமிடத்திலிருந்து 7 மணி 52 நிமிடம் வரை மைத்ரே முகூர்த்தம் வரும். முருகப்பெருமானை வேண்டி இந்த சிறிய தொகையை நீங்க கொடுங்க, உங்க கடன் முழுக்க விரைவில் அடைந்துவிடும். சரிங்களா? மீண்டும் சொல்லிட்ட அதை எழுதி வச்சு ஞாபகமா செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல ஆராய்ச்சி சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் அதற்கான உதவிகரம் கேட்டு இருந்தீங்கன்னா உதவிகரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் மந்தமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய சிந்தனைகள் மூலம் புத்துணர்ச்சி, ஒரு உடல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு தருணங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகரம் மூலம் மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் பிரயாணங்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதே போல கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். எதிர்பாராத தன வரவு இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிற இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துருங்க. வேலை செய்கிற இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து அந்த இடத்துல அந்த பொறுப்பை சிறப்பாக நீங்க செயல்படுத்துங்க. உங்களுக்கு இன்றைய நாள் அமைதியோடு எல்லாம் செல்லும். வியாபாரத்துல வீண் அலைச்சல்கள் ஏற்படும், விரயமும் ஏற்படும். கற்பனை, வித்தியாசமான கற்பனை மூலம் மனசுல ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். அதனால கவனமா இருங்க. மற்றவர்கள் செயல்பாட்டில் தலையிடுவதை குறைத்து கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. இன்னைக்கு செலவும் இருக்கும். விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. நந்தியம் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துருங்க. ரோகிணி நட்சத்திரக்கார் மனம் தடுமாற்றம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு, அதாவது புத்திசாலித்தனத்தோடு நீங்க செயல்படுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். நீங்க பழகுகின்ற விஷயத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள்லாம் கைகூடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் குறைகின்ற நாளாக இருக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அசுரனின் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் குறைகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அனுகூலமும் இருக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சலும் புரிதலும் ஏற்படும். உங்களுடைய செயல்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். உத்தியோகத்துல பணிகள்ல உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறையும். சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் போட்டி பொறாமையெல்லாம் இன்னைக்கு குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தொழில் சார்ந்த ஒரு பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமும் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பயணங்களும் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலையில ஏற்படும். நுட்பமான செயல்பாட்டில் கூட உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பூர்வீக சொத்துல சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள்லாம் மேம்படும். பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உறவுகள் வழியில புரிதல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்துல மேலதிகாரிகளால் மாற்றமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளியூர் பயணங்களால் தொழில முன்னேற்றம் ஏற்படும். மனசுல ஒரு புதிய தேடல்லாம் பிறக்கின்ற ஒரு நாள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் முன்னேற்றமான ஒரு நாளாக அமையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வேலை செய்ய இடத்துல உங்களுக்கு சில மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணி மாற்றங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். போட்டித் தேர்வுகளில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் பற்றிய கவலைகளை தவிர்ப்பது மிகவும் நன்மையை தரும். அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருக்கும். அந்த ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாம அதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் அதாவது சோதனை அப்படின்ற ஒரு விஷயத்தை மறந்து சாதனை செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் பிறக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். ஆனால் இன்னைக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். உங்களை விட மூத்த கலைஞர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த சாப்பாட்டு விஷயத்தில் பிடித்த உணவை உண்டு மகிழக்கூடிய ஒரு தருணம். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் மேலோங்கும். உங்கள் செயல்பாட்டில் இருந்து வந்த ஒரு சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகும். தள்ளி போன சில காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு திடீரென முடியக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. பொருளாதார உயர்வை பற்றிய சிந்தனைகள் மேம்படும். உங்களுடைய பேச்சில புதிய அனுபவம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் திடீர் சுப செய்திகள் மூலம் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் ஏற்படும். மனதிற்கு வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களின் வேலையை சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் சிந்தனைகள் அதிகரிக்கும். அதிகார பதவிகளில் இருப்பவர்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருங்க. வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. சமூக பணிகள்ல கோபமின்றி பொறுமையோட செயல்பாடு இருக்கட்டும். வர்த்தகத்துறையில் இருப்பவர்கள் நிதானத்தை காட்டுங்க.
இன்றைய நாள் சோதனையை கூட சாதனையாக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தனைகள் மேலோங்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் நிதானமாக செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் கனிவு தேவை. அதே போல இறை வழிபாட்டில் புதிய தெளிவை இன்னைக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது ரொம்ப ரொம்ப நிதானமாக பயணம் செய்யுங்கள். செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். வியாபாரத்தில் மட்டும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நல்ல ஒரு சூழெல்லாம் அமைகின்ற ஒரு நாள். இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறும், மேம்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நினைத்த சில காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. வேலை ஆட்களின் ஆதரவெல்லாம் மேம்படும். சுபகாரியங்களை முன்னின்று செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். விவசாய துறையில் உங்களுக்கு ஆலோசனை பெற்று முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உடலளவில் இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கும். இன்றைய தினம் அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் தன்னம்பிக்கை ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வீடு மனை தொடர்பான விஷயத்தில் லாபங்கள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். நுட்பமான விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மற்றவர்களை பற்றிய புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். வெளிப்படையான செயல்பாடுகள் மூலம் பலரின் ஆதரவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் சாந்தமாக இருந்து எதையும் செய்யுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சாந்தம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.